மற்றும் ஒரு அண்மை செய்தி. நூறு நாள் வேலை திட்டம், எம்புரான் பட விவகாரம் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து விவாதிக்க மக்களவையில் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. நூறு நாள் வேலை திட்டம், எம்புரான் பட விவகாரம் உள்ளிட்டவை குறித்து விவாதம் நடத்த மக்களவையில் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. நூறு நாள் வேலை திட்டம், எம்புரான் பட விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தியதால் மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்களவை இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நூறு நாள் வேலை திட்டம், எம்புரான் பட விவகாரம் உள்ளிட்டவை குறித்து விவாதம் நடத்த மக்களவையில் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரங்கள் குறித்து விவாதிக்க மக்களவையில் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. மக்களவை இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது பல்வேறு முக்கிய பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். ஆனால் அதன் மீது அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதால் தற்போது மக்களவை இரண்டு மணி வரை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மக்களவையில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதி ஒதுக்காதது தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று திமுக சார்பாக டி ஆர் பாலு நோட்டீஸ் கொடுத்திருந்தார். அதாவது கடந்த ஐந்து மாதங்களாக இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கான நிதி ஒதுக்கப்படவில்லை, நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் வழங்க வேண்டும், அந்த நிதி வழங்கப்படவில்லை என்று அவர் வலியுறுத்தி நோட்டீஸ் கொடுத்திருந்தார். இது தொடர்பாக ஒன்றிய அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும், அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நோட்டீஸில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அது விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இதே போன்று எம்புரான் பட விவகாரம் தொடர்பாகவும் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. சமாஜ்வாதி கட்சி உறுப்பினர் வீடு மீதான தாக்குதல் தொடர்பாகவும் வாக்காளர் பட்டியல் மோசடிகள் தொடர்பாகவும் விவாதிக்க பல்வேறு கட்சிகள் வந்து நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். எம்புரான் படத்திற்கு எதிராக ஆர் எஸ் எஸ் பாஜகவினர் திட்டமிட்டு பொய் பிரச்சாரங்களை பரப்புகின்றனர். குஜராத் கலவரம் குறித்த கருத்து அந்த படத்தில் இடம்பெற்றிருந்ததால் இந்த எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே கருத்து சுதந்திரம் மீதான தாக்குதல் குறித்து விவாதிக்க வேண்டும் என்றும் congress நோட்டீஸ் கொடுத்திருந்தது. இப்படி பல்வேறு நோட்டீசுகள் மீது விவாதம் நடத்த மக்களவையில் சபாநாயகர் ஓம் பிர்லா அனுமதி மறுத்ததன் காரணமாக எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக முழக்கமிட்டனர். இதன் காரணமாக தற்போது அவை பனிரெண்டு மணி வரை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று மாநிலங்களவையிலும் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், அதே போன்று வாக்காளர் பட்டியல் மோசடி உள்ளிட்ட பல விவகாரங்கள் விவாதத்துக்கு எடுத்துக்கப்படவில்லை. அங்கும் நோட்டீஸ் மீது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. சாந்தா.
மக்களவை இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நூறு நாள் வேலை திட்டம், எம்புரான் பட விவகாரம் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து விவாதிக்க மக்களவையில் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.